வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு நம்ம வந்து வீடியோ பதிவுன்னு போட்டு. இல்லைங்க, எனக்கே அப்படிதான் இருந்தது, ரொம்ப டச்சு விட்டு போன மாதிரி இருந்தது உங்கள் எல்லாரையும் பார்க்காம இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு. செவ்வாய்க்கிழமைன்றதுமே முருகப்பெருமானோட அற்புத அதிசயங்கள் வந்து நம்ம சேனலில் பார்ப்போம்ல. இன்றைய அற்புதமும் ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வேல்மாறல் பூஜை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து படித்ததன் மூலமாக அவங்களுக்கு நடந்த அற்புத அதிசயங்களை தான் பார்க்க போகிறோம். மட்டும் இல்லை, சொந்தமாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு தன்னம்பிக்கையும் இந்த வேல்மாறல் பூஜை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு. அதனால வீடியோ வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். திருநெல்வேலியிலிருந்து தங்கலட்சுமி அப்படின்ற ஒரு சகோதரி தான் இந்த அற்புதம் வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு முருகர் மீது அதீத பற்று அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நார்மலாக எல்லா சாமியும் நம்ம எப்படி வழிபாடு செய்வோமோ அது போல தான் அவங்களும் வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வேல்மாறல் படித்தா நிறைய அற்புத அதிசயங்கள் நடக்குது, நிறைய பேருடைய வேண்டுதல்கள் நிறைவேறுது அப்படின்றத எல்லாத்தையும் வந்து இந்த சிஸ்டர் வந்து பார்க்குறாங்க. இதை பார்த்து தான் அவங்களுக்கும் ஒரு ஆசை என்னன்னா, நம்மளும் வந்து வேல்மாறல் படிக்கணும், முருகப்பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் அற்புத அதிசயங்கள் பண்ண மாட்டாரா அப்படின்ற ஒரு எண்ணமும் அதோடவே கூடுதலாக சேர்த்து அதில் மூணாவதாக சின்ன பிள்ளை, இப்போ ரெண்டு வயசு ஆகுது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருக்குது குழந்தை. ஒரு ஹாஸ்பிட்டல்னு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகிடுமா அவங்க கூடவே இருந்து குழந்தைய அதுலேருந்து தேர்த்தி வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேலே இவங்க வந்து ஹாஸ்பிட்டலே தங்குற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை உருவாகுமா. அப்புறம் வேல்மாறல் படிக்கலாம், நம்ம குழந்தைக்கு இந்த நோயிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா, சரியாயிட மாட்டானா அப்படின்ற ஒரு எண்ணமும் வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட வைத்து இவங்க வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, வேல்மாறல் படிக்கிறது அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க ஆறு நாள் இருபத்தி ஒரு நாள் அப்படிலாம் இல்லை, செய்தால் நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும் அப்படின்றத முடிவு வந்து பண்ணிட்டாங்க சிஸ்டர். அதோட வந்து வீட்டில் வந்து சொல்கிறாங்க, ஏன்னா நாற்பத்தி எட்டு நாளும் இவங்க அசைவம் எடுத்துக்காம தானே செய்ய முடியும். அதனால வந்து வீட்டில் சொல்கிறாங்க, உங்களுக்கு வேணால் நான் சமைச்சு கொடுத்துக்கிறேன், நான் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ண போகிறேன் குழந்தைக்காக வேண்டிக்கிட்டு அப்படின்னு இவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க. சரி, உன்னோட விருப்பம் அப்படின்னு வந்து அவரும் சொல்லிடுறாரு. இவங்களுக்கு வந்து அதுவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஏன்னா நம்மளை பூஜை செய்ய விடுறதே பெரிய பாடா எல்லாம் இருக்கு. அதனால இவங்களுக்கு அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க பூஜையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போது காலையில செய்யலாமா மாலையில செய்யலாமான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி. எல்லாரும் இப்போ அதை வந்து கேட்குறீங்க. உங்களுடைய வசதி எப்படி? ஏன்னா வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, காலையில வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பணும் அப்படின்னா காலையிலன்றது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மணி நேரம் பூஜை ரூம்லேயே ஆயிடுதுன்றதால அது ஒரு ஒரு மணி நேரம் நம்ம பூஜை அறையிலே இருந்தால் அது வேற ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குற மாதிரி ஆயிடுது. அதனால உங்களால் காலையில செய்ய முடியல அப்படின்னா மாலை நேரத்துல நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம்ல, அப்போவே நீங்கள் வேல்மாறல் படிச்சுக்கலாம். ஆனால் அந்த சிஸ்டருக்கு என்னன்னா எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்க. சாயந்தர நேரம் நம்ம விளக்கேற்ற போனாலே வந்து கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன ஊத்துறேன், கற்பூரம் வைக்கிறேன், நான் பிரசாதம் வைக்கிறேன் அப்படின்னு ஒரே தொல்லையா இருக்குமா. மூணு மூணு குட்டீஸும் சேர்ந்துக்கிட்டு இவங்களை இல்லாத பாடுபடுத்தும் அப்படின்றதுனால இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ சாயந்தர நேரம் நம்மளால பூஜை செய்யவே முடியாது, காலையிலே ஆறு மணிக்கு மேலே நம்மளால பூஜை செய்ய முடியாது, பசங்க எந்திரிச்சிருவாங்க, ஸ்கூலுக்கு கிளப்பணும். அப்போ எந்த டைம்ல பூஜை செய்யலாம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல செய்யலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. கையில கை குழந்தை தான், ரெண்டு வயசு குழந்தை வச்சிருக்காங்க, அதுவும் முடியாத குழந்தைன்னும் போது கொஞ்சம் சிரமம் தான். இருந்தாலும் ஒரு வைராகியத்தோட நம்ம வந்து காலையில பிரம்ம முகூர்த்தம் நாலு மணிக்கெல்லாம் இந்த பூஜை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ள நல்லா தீர்க்கமா வந்து இவங்க முடிவு எடுத்துடுறாங்க. கரெக்டாக மூணு மணிக்கு எந்திரிப்பாங்க. மூணு மணிக்கு எந்திரிச்சு வாசல் பெருக்கி கோலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இதில் அமர்ந்தாங்க அப்படின்னா முருகர்கிட்ட சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. முத முதல்ல ஆரம்பிக்கும் போது, ஏன்னா குழந்தை எந்திரிச்சு அழுதா நம்ம நடுவில் எந்திரிச்சு போயிட்டோம் அப்படின்னா திரும்ப முதல்ல இருந்து படிக்கணும் அப்படின்றதுனால அவங்க வந்து முருகர்கிட்ட சொல்றாங்க, என் குழந்தை வந்து எந்திரிச்சு வந்து என்னை தொல்லை பண்ணாம பாத்துக்கோ முருகா அப்படின்னு சொல்லி இவங்க முத முதல்ல வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா நாலு மணிக்கெல்லாம் இவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. முடிச்சுட்டு எந்திரிக்கும், குழந்தை எந்திரிக்கும், சரியா இருக்குமா, அப்படி ஒரு டைமிங்கை இவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய விஷயங்க இது. ஏன்னா ஒரு நாள் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா கூட கண்டிப்பா குழந்தை எந்திரிச்சிரும். குழந்தை எந்திரிச்ச நேரத்துக்கு பால் ஆத்தி கொடுக்கணும், நிறைய வேலைகள் இருக்கு. ஒரு குழந்தை எந்திரிச்சா இன்னொரு குழந்தைய உடனே எந்திரிச்சு சத்தம் கொடுக்கும். அதனால இவ்வளோ பிரச்சனைகள் நடுவில் இவங்க அந்த பூஜை பண்ணியிருக்காங்கன்னும் போது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குல்லங்க இது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம என்னதான் வீட்டில் இருந்தாலும் உடம்பு அசதி அப்படி இருக்கும். குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலைகளை செய்துக்கிட்டு காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஒரு பூஜை பண்ணணும் போது மனசுல எவ்வளோ வைராகியமும் எவ்வளோ கஷ்டமும் இருந்தாலும் குழந்தைக்கு இப்படி இருக்கே, எப்படியா சரியாயிடாதா, நம்ம குடும்ப நிலையை கொஞ்சமாவது அப்படி உயராதா அப்படின்னு எல்லா பெண்களும் நினைக்கக்கூடியதுதான் அந்த சிஸ்டமே நினைச்சிருக்காங்க. இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுல இவங்க பூஜை செய்யறாங்கன்னும் போது அதை முருகர் பார்க்காம இருப்பாரா? அடுத்தடுத்து நடந்ததுதான் மிகப்பெரிய ஒரு அற்புதமே. இவங்க பூஜை ஆரம்பிச்சு ஒரு நாலு நாள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அழகா இவங்க எந்திரிக்கிறாங்க, பூஜை பண்றாங்க, அப்படியே போய்கிட்டே இருந்தது. கரெக்டா ஒரு நாலு அஞ்சு நாளுக்கு மேல பாத்தீங்கன்னா குழந்தை இரும்ப ஆரம்பிக்கிறான். டாக்டர் முக்கியமா சொல்லி அமைச்சிருக்காங்க, அவன் இரும்பவே கூடாது, இரும்பல் தொடர்ச்சியா வந்தது அப்படின்னாவே அது வீசிங்கான அறிகுறி தான், நீங்க உடனே தாமதிக்காம நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துடணும் அப்படின்னு இருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப பயமாவும் பதட்டமா ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நைட்டு ஒரு ஒன்றரை மணி இருக்குமா, குழந்தை நான் ஸ்டாப்பா இரும்பிக்கிட்டே இருக்கானா, பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப குழந்தை இந்த டைம்ல இரும்புறான்னா நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். குழந்தை இந்த மாதிரி இருமுனா அப்படின்னா கண்டிப்பா வீசிங் வந்துடும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் ஆயிடும் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு. அது மட்டும் இல்ல, குழந்தை படாத பாடுபடுவான், ரொம்ப துடிக்கிறத நம்ம பார்க்கவே முடியாது. நம்ம பூஜை வேற இப்ப ஆரம்பிச்சிருக்கோம். முருகா என்ன முருகா இப்படி ஒரு சோதனை எனக்கு கொடுத்துருக்க, என் குழந்தை நல்லாகணும்னு தானே நான் பூஜையே பண்றேன், இந்த நேரம் பார்த்து இவன் எப்படி இரும்புறானே அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சிக்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு ஞாபகம் வருது. என்னன்னா திருப்புகழ்ல ஒரு பாடல் இருக்குல்ல, இருமலு ரோக முயலகன் வாதம் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாடல் அவங்களுக்கு ஞாபகத்துல வருது. இந்த திருப்புகழை நம்ம படிப்போம் அப்படின்னு முருகன் மேல பாரத்தை போட்டு குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு இந்த திருப்புகழை வந்து அவங்க பாடுறாங்களா. முன்னாடி முருகருடைய போட்டோ, முருகரை பார்த்துட்டு குழந்தைய மடியில கடத்திக்கிட்டு இந்த திருப்புகழ் வந்து அவங்க பாடிக்கிட்டே இருக்காங்க. பாட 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 குழந்தை இரும்பல் கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தி இருக்கு. அழகா அவன் தூங்க ஆரம்பிச்சிட்டு இருக்கான். இவங்களுக்கு பெரிய நிம்மதியா போச்சு. அழகா குழந்தை வந்து தூங்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் இரும்புலையே அவன் அழகா தூங்கிட்டானா. மறுநாள் காலையில எந்திரிச்சு வழக்கம் போல குழந்தை வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டு இருக்கான். திருப்புகழுக்கு இருக்கிற ஒரு மகிமையே பாருங்க. நம்ம வேல்மாறல் எந்த அளவுக்கு போற்றி புகழ்ந்துட்டு இருக்கோமோ அதற்கு நிகரானது அது ஒரு படிக்கு மேலையும் சொல்லலாம் இந்த திருப்புகழ்.
நம்முடைய கஷ்டங்கள், நோய்கள், பிணிகள் இதெல்லாம் போறதுக்கு ஒரு ஒரு வகையான அற்புதமான திருப்புகழ் வந்து அருணகிரிநாதர் நமக்காக அருளியிருக்காருல்ல, அப்படி ஒரு பாடல் தான் இந்த இருமலு ரோக முயலகன் வாதம். இது எல்லா நோய்களுக்குமே தீரும். இது இருமலுக்கு தான் அப்படின்னு கிடையாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பிணி எல்லா நோய்களுக்குமே வந்து இந்த திருப்புகழ் ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து, அருமருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். மறுநாள் காலையில குழந்தை வந்து நல்லபடியா அவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டா. இவங்களுக்கு அதுவே மனசுக்கு வந்து தெம்பாயிருச்சு.
இவங்க வேல்மாறல் பூஜை ஆரம்பித்து பிரசாதம் வைக்க ஆரம்பித்ததுமே சாமி எறும்பு ரெண்டாவது நாளே வந்து வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்றாங்கன்னு சொன்னல, கிட்டத்தட்ட ஆறு மணிக்கெல்லாம் பூஜை எல்லாம் முடிச்சிருவாங்க. பூஜையை முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்ததுமே அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு தென்னை மரம் இருக்குமா. அந்த தென்னை மரத்துல ஒரு மயில் வந்து கத்திக்கிட்டே இருக்குமா. இது வரைக்கும் அவங்க அதிகமா மயில் பார்த்ததே இல்லையா, எப்பயாவது ஒன் டைம் வரும் போகும், அதிகமா நான் பார்த்ததே கிடையாது. ஆனா இப்போ நான் காலையில எந்திரிச்சு இந்த பூஜைன்னு நான் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மயில் வந்து அழகாக எங்க வாசல் முன்னாடி அந்த தென்னை மரத்துல அழகாக கத்திக்கிட்டே இருக்கு. ஆறு மணி ஆச்சுன்னா அழகாக நான் வந்து நான் பார்க்க முடியும். பூஜை முடிச்சுட்டு நான் வெளியே வந்தேன்னா கண்டிப்பாக அது மயில் முகத்துல தான் நான் முழிப்பேன். இந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடந்த ஒரு அற்புதம் தான் இது. சிஸ்டர் வந்து ஒரு நாள் நினைச்சிருக்காங்க, எப்பவுமே காலையில ஆறு மணிக்கு மேல இருந்து நமக்கு தரிசனம் கொடுக்குறாரு முருகர் மயில் ரூபத்துல வந்து. ஆனா அன்னைக்கு நாலரை மணி இருக்குமா. அப்போ இவங்களுக்கு ஒரு ஞாபகம், எப்போ ஆறு மணிக்கு மேலதான் வந்து மயில் நம்ம பார்ப்போம், இப்போ மணி நாலரை, இப்போ போய் பார்த்தா மயில் இருக்குமா இருக்காதா, இவங்களுக்கு ஒரு டவுட்டு. இவங்க வெளியே வந்து பார்த்தா என்ன ஒரு ஆச்சரியம், நாலரை மணிக்கெல்லாம் தென்னை மரத்துல மயில் வந்து அமர்ந்திருக்கு. இவங்களுக்கு அதை பார்த்ததும் உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ இன்னும் வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கலையா அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு பூரிப்பு இவங்களுக்கு. நாலரை மணிக்கெல்லாம் தென்னை மரத்துல மயில் வந்து அமர்ந்திருக்கு. மயில், சேவல், மயில் கத்துற சத்தம் இதெல்லாம் நம்ம கேட்க கேட்க பார்க்க நம்மளே அறியாம நமக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சிருது. எவ்வளோ பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்றாங்க, வீடியோ அனுப்புறாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டே இருக்காங்க, மயிலை பார்த்தாங்க, மயிலை பார்த்ததுமே என்னன்னு தெரியல உங்க ஞாபகம் வருதுன்றாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உடனே அந்த காட்சி எனக்கும் காமிக்கிறாங்கன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி நம்ம வேல்மாறல் படிக்க படிக்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்றதுல மிகையே இல்லைங்க. இவங்க வேல்மாறல் பூஜைன்னு ஆரம்பிக்கும் போது கையில வேல் எல்லாம் இல்லை. ஆனா இவங்களுக்கு வந்து வேல் வைத்து வழிபாடு செய்யணும்னு ஆசை. அந்த பொறுப்பை முருகர்கிட்டயே ஒப்படைக்கிறாங்க. முருகா, நானா போய் வேல் என்று வாங்க மாட்டேன், ஆனா என்னை தேடி வேல் வரணும், அப்படி வர வேலை வச்சுதான் நான் வந்து வழிபாடு செய்யணும்னு ஆசைப்படுறேன். எங்க வீட்டுக்கு நீங்க எப்ப வரணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அப்பவே வாங்க அப்படின்னு இவங்க முருகர்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு தான் இந்த வேல்மாறல் வந்து அவங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் வந்து அவருடைய கணவர் வந்து வெளியே போறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. கடை தெருவுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. கடை தெருவுக்கு கூட்டிட்டு போனதும் எந்த கடையில வேல் வாங்கலாம் பாரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவங்க அப்படியே திமிர்ந்து இப்படி பார்த்திருக்காங்க, என்னடா இவரா இது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. என்ன நீங்க வீட்டுல எதுவுமே சொல்லலையே, நீங்க வேல் வாங்கி தரலாம், எனக்கு எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னா, அதுக்கு அவர் வந்து நீ காலையில எந்திரிச்சு பூஜை எல்லாம் பண்ற, அதுவும் வேல்மாறல் குழந்தைக்காக படிக்கிற, சரி, ஒரு வேல் வாங்கி கொடுத்தா நீ வழிபாடு செய்வேன்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. அதனால தான் திடீர்னு உன்னை சஸ்பென்ஸாக கூட்டிகிட்டு வந்து வேல் வாங்கி தரலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எந்த கடையில் வாங்க போற, நீயே வா, வந்து உனக்கு எது பிடிச்சிருக்கு நீ பார்த்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி இவர் கூப்பிட்டு போயிருக்காரு. வேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமாக சூப்பராக அவ்வளோ உயரத்தில் அழகாக வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை வேலை வாங்கி கையில் வச்சதும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் சிஸ்டருக்கு. நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம கணவர் தான் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னாலும் எதிர்பார்க்காம திடீர்னு கூட்டிகிட்டு போய் நீ வேல் வாங்கிக்கோ அப்படின்னா அது எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும்ல. இது எல்லாமே வேல்மாறல் படித்தது பிறகு நடக்குது அப்படின்னால இதுதானங்க அதிசயம். இவங்க வீட்டுக்கு வேல் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அழகா வந்து ஒரு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு செவ்வரளி பூ இருக்குல்ல, அதை அழகா கட்டி அந்த வேலுக்கு மேல வச்சு இவங்க வந்து வழிபாடு செய்திருக்காங்க. இவங்க பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. பூஜை பண்ணி முடிச்சுட்டு கவனிச்சு பார்த்ததும் அப்பதான் தெரியுது, இந்த வேலுக்கு மேல வைத்திருந்த அந்த பூவானது அப்படியே வந்து அதோட நிழல் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சு அசல் சேவல் போலவே இருக்குங்க. நான் உங்களுக்கு பிக்சர் ஆட் பண்றேன், நீங்களும் பாருங்க. எவ்வளோ அழகா வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பூ எப்படி இருக்கு, அதோட நிழல் வந்து எப்படி இந்த அளவுக்கு தத்ரூபமா ஒரு சேவல் போலவே விழும் அப்படின்ற ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது முருக அற்புதங்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இன்னமும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கேளுங்க. அடுத்தது என்னன்னா, அவங்களுடைய நெருங்கிய ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்து ரெண்டு ஓம் விளக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க வாங்கிட்டு வந்ததுலேருந்து யாருக்குமே கொடுக்க விருப்பம் இல்லை. அதாவது ஒன்று வந்து அவங்க தீபம் ஏற்றிட்டு வராங்களாம், இன்னொன்று வந்து யாருக்குமே கொடுக்கணும்னு தோணலை, என்னன்னே தெரியல. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசமா அவங்க வீட்டில் அந்த ஓம் விளக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து வந்து தங்கலட்சுமி இந்தா அப்படின்னு சொல்லி அவங்க கையில கொடுக்குறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓம் விளக்கு. இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன சிஸ்டர் திடீர்னு ஓம் விளக்குலாம் கொடுத்துருக்கீங்கன்னா, கிட்டத்தட்ட இது ஒரு ஆறு மாசமாவே என்கிட்ட இருக்கு, யாரு கொடுக்கணும்னே தெரியல, இவ்வளோ நாள் அதை வச்சுக்கிட்டு இருந்தேன் பத்திரமா. திடீர்னு ஒரு எண்ணம் என்னன்னே தெரியல, உனக்கு கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு உள் உணர்வு வந்து தோணிட்டே இருந்தது, அதனால தான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தேன். இந்த விளக்கை உங்க வீட்டில் வச்சு தீபம் ஏத்து அப்படின்னு சொல்லி அவங்க ஓம் விளக்கு எப்பவுமே கொடுக்காதவங்க, எப்பவும் பார்க்காதவங்க திடீர்னு வந்து ஓம் விளக்கு அவங்க கையில கொடுத்துருக்காங்க. அந்த ஓம் விளக்கு வைத்து அவங்க வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, சொல்லியிருக்கேன்ல, வேல்மாறல் படிச்சு அவங்கள தேடி பஞ்சாமிர்தம் வரும் அப்படின்னு சொன்னல. உங்க கணவர் ஒரு நாள் வேலையில இருந்து வீட்டுக்கு வரும்போது பஞ்சாமிர்தம் கொண்டு வந்து இவங்க கையில கொடுத்துருக்காரு. நீங்க எங்கேயுமே போலியே, உங்களுக்கு எதுங்க பஞ்சாமிர்தம் அப்படின்னும் போது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து திருச்செந்தூர் போயிட்டு அங்க இருந்து பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்து கம்பெனியில கொடுத்து கம்பெனிலேருந்து இவங்க வீட்டுக்கு வரும்போது அழகா கொண்டு வந்து கையில கொடுக்குறாங்க. வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு பஞ்சாமிர்தமும் கைக்கு வரும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதுதான் இந்த சிஸ்டருக்கு பஞ்சாமிர்தமும் கைக்கு வந்துருச்சு. இவங்களுக்கு மூணு குழந்தைங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இப்போ ஒருத்தர் சம்பாதிச்சாலே வீட்டை குடும்பம் நடத்துறது பெரும் பாடா இருக்கு. குழந்தைங்களும் இருக்காங்கன்னும் போது கண்டிப்பா ரெண்டு பேர் வேலைக்கு போனா மட்டும்தான் ஓரளவுக்கு குடும்பத்தை வந்து ஓரளவுக்கு நடத்த முடியும் இல்லையா. அப்போ இவங்களுக்கு வந்து என்னன்னா, ரெண்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறாங்க, சின்ன குழந்தை கையில தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து நம்ம கத்துக்கணும், அதன் மூலியமா எதனா கொஞ்சம் வருமானம் வந்தால் என் கணவருக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல, நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம செய்யலாம் இல்லையா அப்படின்னு இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா டெய்லரிங் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்க வந்து கணவர்கிட்ட சொல்றாங்க. ஆனால் அவர் வந்து முதல்ல வேண்டான்னு சொல்றாரு. அதற்கு காரணம் என்னன்னா, கை குழந்தை ரெண்டு வயசு குழந்தைன்னும் போது நீ எங்கே கொண்டு போய் எப்படி விடுவேன், அவனை அவனை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும், குழந்தை முடியாத குழந்தை, அவனை எங்கே விட்டுட்டு நீ வந்து இப்போ கற்றுப்ப, கொஞ்ச நாள் ஆகட்டும் பொறுமையாக அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு என்னன்னா அதெல்லாம் இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன், கற்றுக்கிறத கொஞ்ச நேரம் ஒரு டூ ஹவர்ஸ் தானுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் சொல்கிறதையும் மீறி கேட்காம இவங்க வந்து டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கு போகிறாங்க. அதுக்கு அட்வான்ஸ் அந்த மாதிரின்னு சொல்லி ஐநூறுரூவா பைசாவும் கட்டிட்டு இவங்க வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணி ரெண்டே நாள் தான் ஆயிருக்கு, குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அந்த டஸ்ட் எல்லாம் வந்து குழந்தைக்கு ஆகலை போல. இப்போ அங்கே விட்டுட்டு தானே இவங்க வந்து டெய்லரிங் கற்றுக்குறாங்க. அங்கே இருக்கிற அந்த டஸ்ட் இது எல்லாமே குழந்தைக்கு ஆகாமல் குழந்தைக்கு வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. கணவர் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, நீ வந்து நான் சொல்றதையும் கேட்காம நீ வந்து ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவர் திட்டினதும் சரி அவர் சொல்றது கரெக்ட் தான், இப்போ இந்த நேரத்துக்கு வந்து நம்ம கற்றுக்க போனது தப்பு தான், ஆனால் நான் இவர் சொல்றதையும் மீறி நம்ம வந்து ஐநூறுரூபா பணம் வந்து நம்ம கட்டிட்டோம், ரெண்டு நாள் கிளாஸுக்கு போயிருக்கோம், இருந்தாலும் அவங்க ரிட்டன் நமக்கு பைசா தருவாங்களா மாட்டாங்களா, ஏன்னா ஏன்னா இவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி ஒரு பத்து ரூபா அப்படின்னாலும் அந்த நேரத்துக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவமாக இருக்குது. ஒரு ஐநூறுரூபா நம்ம கொடுத்துட்டு நின்றுட்டோம் அப்படின்னா அந்த பைசா இருந்தால் நமக்கு எவ்வளோ உதவியாக இருக்கும் இல்லையா. கேட்டிருக்காங்க, ஃபோனில் தான் மெசேஜ் பண்ணியிருக்காங்க போல, சிஸ்டர் இந்த மாதிரி என் குழந்தை வந்து ரொம்ப முடியாமல் ஆயிட்டா, என் கணவர் வேண்டான்றாரு, அந்த ரெண்டு நாள் கூறிதான பைசா எடுத்துட்டு மீதி ரிட்டன் பைசா எனக்கு கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து எந்த பதிலுமே வரல. இவங்க பார்த்துருக்காங்க, ஆனால் ரிப்ளை வந்து எந்த பதிலுமே கொடுக்கல. ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அப்போ அவ்வளோதான் போல இருக்கு இந்த பைசா, என் கணவர்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து முருகர்கிட்ட வந்து சொல்லி அழுதுருக்காங்க. முருகா எனக்கு எப்படியாவது அந்த பணம் கிடைச்சிட்டா நல்லா இருக்கும், குழந்தையோட ஹாஸ்பிட்டல் செலவுக்காவது அது உதவியா இருக்கும் அப்படின்னு இவங்க முருகர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தானா அவங்க கிட்ட இருந்து ஃபோன் வருது. எங்க டெய்லரிங் அந்த மாஸ்டர் இருக்காங்களா, அவங்க கிட்ட இருந்து ஃபோன் வருது. அவங்க ஃபோன் பண்ணி, குழந்தை தான் உனக்கு முக்கியம், இப்போதைக்கு இந்த தொழில் வேணாம், நீ பொறுமையாக செய்யி, அதனால என்ன பண்ணுற உன்னோட ஜிபே நம்பர் சொல்லு, நான் உனக்கு வந்து பைசா போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற அடுத்த செகண்டே, ரெண்டு நாளாக எந்த பதிலும் சொல்லாதவங்க முருகர்கிட்ட இவங்க சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த செகண்டே அவங்க ஃபோன் பண்ணி உடனே பைசா வந்து அவங்க நம்பருக்கு வந்து போட்டாங்களாம். இது அவங்கள பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இக்கட்டான சூழ்நிலையில ஐநூறு ரூபான்றது எவ்வளோ பெரிய தொகை தெரியுமா? சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் உணர முடியும். இவங்க வேல்மாறல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் கிட்ட பூஜையை நல்லபடியா முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் முருகர்கிட்ட திரும்ப ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நான் எனக்கு இப்படியே போனா எப்படி முருகா, எனக்குன்னு ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், நான் இப்படியே போனா எப்படி, என்னதான் பண்றதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இவங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அது முருகரின் பாதத்திலையும் அவங்க வைக்கிறாங்கன்னு வைங்களேன். இந்த வேல்மாறல் படிச்சாலே நம்மளே அறியாமல் நமக்குள்ள ஒரு தெம்பு வந்து பிறந்துரும். அதை படிக்கிற நீங்க அதை நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த எங்கேருந்து தான் அந்த தெம்பு வரும்னு நினைக்கிறேன். ஒரு வேலை தூக்கி கையில கொடுத்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு கம்பீரம் மனசுக்குள்ள வந்து நமக்குள்ள வரும். அப்படி நம்ம வெளியே போகாம வீட்டில் இருந்துகிட்டே ஏதாவது ஒரு தொழில் பண்ண முடியுமா, குழந்தையும் பார்த்துக்கிட்டே அந்த மாதிரி எதனா ஒரு தொழில் பண்ணலாமா அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்திருக்கு. அப்போ சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது குளியல் பொடி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்திருக்கு இவங்களுக்கு. அது தேவையான பொருட்கள் இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ அளவு, ஏன்னா ஃபர்ஸ்ட் செய்யறோம் போது நிறைய செய்ய முடியாதுல்ல, அதனால ஒரு கிலோ அளவுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாமே இது எல்லாமே சேர்த்து குளியல் பொடி ஒரு கிலோ அளவு இவங்க ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணி அவங்க தெரிஞ்சவங்களுக்கு அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு கிலோ பொடியும் கட கட கடன்னு வித்துருது. பொருள் வந்து இவங்க தரமா ரெடி பண்றாங்கன்றதுனால தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து வந்து வாங்கிட்டாங்களாம். இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வேல்மாறல் படிச்சதுக்கு அப்புறம் தான் சிஸ்டர் வந்து நான் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னும் போது நாம சொந்தமா ஒரு தொழில் ஆரம்பிப்போம் அப்படின்னு நான் ஆரம்பிச்சதுதான் இந்த குளியல் பொடி. நாங்கள் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தங்கலட்சுமி சிஸ்டர். வீட்டில் இருக்கிற பெண்கள் கண்டிப்பா அவங்க கையில ஒரு வேலை, ஒரு தொழிலானது இருக்கணும். அவங்க கையில பத்து ரூபாய் எப்பவுமே இருக்கணும். எப்பவும் இன்னொருத்தவங்களை நம்ம நாடி இருக்கவே கூடாதுன்றது எல்லாருமே அதை மனசுல வச்சுக்கணும். ஏன்னா நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம குடும்பத்துக்கு நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கணும்ல. அப்படிதான் தங்கலட்சுமி சிஸ்டர் வந்து அவ கை குழந்தை முடியாத குழந்தையா இருந்தாலும் நம்மளால முடிஞ்சது என்ன பண்ண முடியும்னு ஒரு துணிஞ்சு ஒரு தொழில இறங்குறாங்க. அது நல்ல தரமான பொருளா நம்ம செய்யறோம் போது கண்டி கண்டிப்பா தெய்வத்தோட துணையும் அவங்களுக்கு துணையா இருந்து அந்த பொருள் எல்லாமே நல்லபடியா வந்து வித்துருச்சு அப்படின்னாங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க தாராளமாக வந்து அவங்களுக்கு கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அப்படின்னு கூட சொல்லலாமே. நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜை எதற்காக ஆரம்பிச்சாங்களோ நிறைவேறும் வகையில குழந்தையும் கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ ஆரோக்கியமாக தான் இருக்கிறான். ஏன்னா அது உடனே சரியாகாதுல, போக போக தான் குழந்தைய வந்து நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக பார்த்துக்கிறோமோ அதை பொறுத்து வந்து குழந்தை கண்டிப்பாக சரியாயிடுவா. நீங்கள் கவலையே படாதீங்க சிஸ்டர். அதை தாண்டி நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். தங்கலட்சுமி சிஸ்டர் வந்து நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் வந்து நிறைவு பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு எதிர்பார்க்காத விதமா அவங்களோட கணவர் வந்து அவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுடைய கல்யாணம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிருக்காரு. அங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் வந்து அங்க இருந்திருக்கு. நாற்பத்தி எட்டாவது நாள் முருகன் கோவில்ல முருகரோட தரிசனமும் அவங்களுக்கு வந்து நிறைவா கிடைச்சிருக்கு. லட்சுமி சிஸ்டருக்கு முருகப்பெருமான் இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்கும் அற்புத அதிசயங்கள் வந்து வாரி வழங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பதிவு பார்க்குற ஒரு சிலர் வந்து நானும் தான் வேல்மாறல் படிக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் வேல்மாறல் படிக்கிறீங்களே அதுவே முருகனின் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் படிக்க முடியும். அதனால அதனால இந்த அற்புத அதிசயங்கள் எல்லாத்தையும் விட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புத அதிசயம் முருகப்பெருமான் நிகழ்த்த போறாருன்ற நம்பிக்கையோட நீங்க வேல்மாறல் தொடர்ந்து படிங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு முழுமையா பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே.